3 குற்றவியல் சட்டங்களும் ஆங்கிலத்திற்கு மாற்றாக ஹிந்தியில் பெயர் வைக்கப்பட்டிருப்பதை எப்படி பார்க்கிறீர்கள் என்று பொதுமக்களிடம் கேட்டோம். அவர்கள் கூறிய பதில்கள் உங்கள் பார்வைக்கு.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்ட திருத்தம் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது, மாநில மொழி உரிமைகளுக்கு எதிரானது.
பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா, அந்த சட்டங்கள் வாயில் நுழையலை அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து எல்லாமே கற்றறிந்த வழக்கறிஞர்கள் தான் அந்த சட்டத்தை பெரும்பான்மை பயன்படுத்த போகிறாங்க. தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பேச பேச அது பழகிரும். இந்த சட்டத்தை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க இந்த சரத்து சரியில்லை, அந்த சரத்து சரியில்லைன்ற மாதிரி சட்டத்தை பற்றி உட்பிரிவுகளை பற்றி எதுவும் பேசலை.
இதில் வச்சு நம்ம படிக்க போகிறது வந்து தமிழாக்கம் பண்ணி நம்ம வந்து படிச்சுக்கலாம். அவங்க வச்சிருக்க நாளடைவில் வந்து இப்போ எப்படி உயர்நீதிமன்றத்தில் வந்து ஆங்கிலத்தில் நடைமுறையில் இருக்கிறது வந்து தமிழில் கொண்டு வரலாம்னு சொல்லி சொல்கிறாங்களோ அதே மாதிரி தமிழில் கொண்டு வரது கேட்டு தான் அவங்க சொல்லணுமே ஒழிய மொத்தத்திலையும் வந்து இந்த சட்டம் வந்து பொதுமக்களுக்கு எதிரானது என்று வந்து சொல்லக்கூடாது.
சட்டங்களும் ஒன்று ஆங்கிலத்தில் இருக்கணும், இல்லை அந்தந்த மாநில மொழி வாரியாக இருக்கணும். எதுவுமே இல்லாமல் இந்தியில் இருந்தால் நிச்சயமாக இந்த சட்டம் நல்லதா கெட்டதா எப்படிப்பட்ட சட்டங்கிறது தெரியணும்னா ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து அவங்க வந்து சட்டமாக்கணும். அந்த மத்திய அரசு உடனே செஞ்சால் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே புரியும்.
சட்டங்கள்ன பேரில் இந்தி நம்மள்ட்ட தெரியாமல் திணிக்கிறாங்க. இது எப்படி சொல்லணும்னு வாயிலே நுழைய மாட்டேங்குது, எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச மொழியில் நம்மளுக்கு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நம்ம தலையிலே இந்தியை திணிக்கிறது மாதிரி உள்ளது மாதிரி நினைக்கிறோம்.
சட்டங்கள் எல்லாம் வந்து இந்தி மொழியில் வருது அப்படின்னா அது நமக்கு புரியக்கூடிய வழியில் இல்லை, புரியக்கூடாத ஒரு மொழியில தான் இருக்குது. அப்போ அந்த சமுதாய சேவை செய்கிறத வந்து செய்யக்கூடியவங்கள ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு இந்த சட்டத்தில் சொல்லி இருக்கிறதா வந்து தகவல் தெரியுது. அப்போ அது வந்து சமுதாய சேவை செய்வதை வந்து உண்மையிலேயே கேவலப்படுத்தக்கூடாது.
இந்தியில் வந்து நம்ம மக்களிடையே இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர சமயம் மக்களுக்கு பேச முடியாத அளவில், அதை புரிஞ்சு கொள்ள முடியாத அளவில் இருக்கிறது. ஆனால் இதை வந்து மக்கள் மத்தியில் மக்களுக்கு புரியக்கூடிய அளவில் வந்து தமிழ்லேயோ ஆங்கிலத்திலேயோ கொண்டு வந்தால், இல்லாட்டா கேரளாவில் இருக்க மக்கள்னா கேரளா மொழியிலேயாவது கொண்டு வந்தால் இது மக்கள் மத்தியில் பிரயோஜனம் உடையதாக இருக்கும்.
இப்படி பொதுவாக என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் அது ஆங்கிலத்தில் கொடுக்கணும்னு இருக்கு. ஆனால் இந்த 3 சட்டங்கள் ரொம்ப கொடுமையான சட்டங்கள். இதெல்லாம் ஆங்கிலத்தில் இல்லாமல் ஹிந்தியிலேயே பேர் வச்சுருக்காங்க. இது இந்தியை திணிக்கக்கூடிய ஒரு முயற்சி. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.